வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போறோங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தி கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டம் இன்னைக்கு வந்து நடக்குது. தெரியுமில்ல எல்லாத்துக்கும், 232 தொகுதிகளை இந்தி கூட்டணி வந்து ஜெயிச்சிருக்காங்க. சரி, ஆட்சியை பிடிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஆலோசனை நடத்த போறோம் அப்படின்னு இன்னைக்கு டேட் அறிவிச்சிருக்காங்க. டெல்லியில நடக்குது. இப்போ ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியான உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்க போறதில்லை அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. உத்தவ் தாக்கரே இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ், பிரேக்கிங் நியூஸ் வந்து இப்போ வந்து வெளிவந்திருக்கு. ஏபிபி நியூஸ் வந்து இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. காரணம் என்ன சொல்றாங்கன்னா, உத்தவ் தாக்கரே மொத்தம் 9 தொகுதிகளை ஜெயிச்சிருக்காரு. மகாராஷ்டிராவில் நடந்த இந்த லோக்சபா தேர்தலில் 9 தொகுதிகளை உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா ஜெயிச்சிருக்காங்க. இருந்தாலும் காங்கிரஸ் மீது அவர் வந்து அன்ஹாப்பியாக இருக்காரு, காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறதுல இப்போ கொஞ்சம் ஒரு தயக்கம் காட்டுறாரு அப்படிங்கிற சில செய்திகளை கேள்விப்பட முடியுது. இப்போ கூட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் என்ன சொல்லியிருந்தோம்னா, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உத்தவ் தாக்கரே அவர்கள் பிரதமர் மோடி அவர்களுக்கு மெசேஜ் அனுப்பியிருக்காரு, மறுபடியும் தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கம் வருவதற்கு நாங்கள் வந்து விரும்புகிறோம், ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தவ் தாக்கரே மெசேஜ் அனுப்புனதாக மகாராஷ்டிராவுடைய மினிஸ்டர் சமீபத்தில் பேசியிருந்தாரு. இந்த சூழல்ல இந்தி கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டத்தில் இவர் உத்தவ் தாக்கரே கலந்துக்க போறதில்லை அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இன்னைக்கு பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. மேபி ஏபிபி நியூஸுடைய இந்த தகவல் உண்மையாக இருக்கலாம், பொய்யா இருக்கலாம். ஆனால் எழுதி வச்சுக்கோங்க, ஒருவேளை அவர் இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு இந்தி கூட்டணிக்கு சப்போர்ட் வந்து தெரிவிக்கிறார் பார்த்தீங்களா, கூடிய விரைவாக இந்தி கூட்டணியிலிருந்து வெளியேறி என்டிஏ பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதான் தகவல்கள் கிடைக்குது. இது முதல் டாபிக். ஓகே, இந்தி கூட்டணி ஆதரவாளர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சரி bjp கூட்டணியிலிருந்து யாரையாவது இந்த பக்கத்தை இழுத்து, நிதிஷ்குமார் இல்லை பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு அவங்களெல்லாம் இந்த பக்கம் இழுத்து நம்ம ஒரு கூட்டணி ஆட்சியை வந்து கொண்டு வந்துடலாம் அப்படின்னு திமுக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் நினச்சிக்கிருக்காங்க. ஆனால் ட்விஸ்ட் என்ன ஆக போகுது அப்படின்னா, இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் இந்த பக்கத்து வரப்போகிறாங்க அப்படிங்கிற டாக்ஸு சமூக வலைதளத்தில் பரவலாக பார்க்கப்படுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரதமர் மோடி அவர்கள் அவருடைய பதவியை இன்னைக்கு ராஜினாமா வந்து பண்ணியிருக்காரு. அந்த ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள்ட்ட வழங்கியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்குறோம். குடியரசுத் தலைவரும் பிரதமருடைய அந்த ராஜினாமாவை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற அப்டேட்டை கேள்விப்பட முடியுது. எனது பிரைம் மினிஸ்டர் ராஜினாமா பண்ணிட்டாரா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். நார்மல் ப்ரொசீஜர் தான். மோடி 2.0 வந்து முடிஞ்சிருச்சு, 3.0 வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு பதவி பிரமாணம் வந்து கூடிய விரைவாக எடுக்க போறாரு. அதுக்கு முன்பாக கேபினெட் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே ராஜினாமா பண்ணிட்டு தான் புதிய அமைச்சரவை வந்து பதவி எடுத்துக்குவாங்க. ஸோ அதனால இது நார்மல் ப்ரொசீஜர் தான். இது வந்து ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு டிபேட்டு என்னன்னா, ஒரு பக்கம் என்டிஏ உடைய ஆலோசனை கூட்டம் நடக்குது இன்னைக்கு, இன்னொரு பக்கம் இந்தி கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டம் நடக்குதா. பீகாருடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் இருக்கார்ல, நிதிஷ்குமார் இந்தி கூட்டணியில் ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் இருக்கார் பார்த்தீங்களா, ராஷ்டிரிய ஜனதா தளம், அவரும் ஒரே ஃப்ளைட்டில் இன்னைக்கு வந்து டெல்லி கிளம்பியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. நார்மல் பேசஞ்சர் ஃப்ளைட் தான், அதில் வந்து ஒரே ஃப்ளைட்டில் ரெண்டு பேரும் டெல்லி வந்து புறப்பட்டுருக்காங்க. ஒருத்தர் என்டிஏ மீட்டிங் போகிறாரு, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா இந்தியா அலையன்ஸ் மீட்டிங் போகிறாரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அடுத்து கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முக்கியமாக உத்தரப்பிரதேசத்தில் இந்தி கூட்டணி பாஜக கூட்டணியை விட அதிக தொகுதிகளை ஜெயிச்சிருக்காங்க. எப்படி ஜெயிச்சாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய டவுட் இருந்துச்சு. இன்னைக்கு காலையில் ஒரு செய்தியை பார்க்க முடிஞ்சிச்சு. என்ன தெரியுமா? உத்தரப்பிரதேசத்தில் லக்னோ இருக்குது பார்த்தீங்களா, லக்னோவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அலுவலகத்துக்கு நிறையா பெண்கள் வந்திருக்காங்க. பெண்கள் கையில் பார்த்தீங்க அப்படின்னா கேரண்டி கார்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்டை வந்து எடுத்து வந்திருக்காங்க. காங்கிரஸ் அங்கே எப்படி பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தேர்தல் முடிஞ்சோடனே இந்த கார்டை வந்து கொண்டு வாங்க, அந்த ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபா பெண்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் அறிவிச்சாங்க பார்த்தீங்களா. அந்த திட்டத்தில் வந்து சேர்றதுக்கு நீங்கள் இந்த எலெக்ஷன் முடிஞ்சோடனே இந்த கார்டெல்லாம் எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி தேர்தல் வாக்குறுதி வந்து கொடுத்துருக்காங்க. எலெக்ஷன் முடிஞ்சோடனே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா போடப்படும், மாதம் 8,500 ரூபா போடப்படும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. வாக்குறுதி மட்டும் இல்லாமல் கேரண்டி கார்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீட்டுக்கும் அந்த கார்டை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. எப்படி ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு டோக்கன் கொடுத்தாரு அப்படிங்கிற புகார் இன்னும் அவர் மீது முன்வைக்கப்படுது. அவரை யாராவது விமர்சனம் பண்ணணும் அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு பாயிண்ட்டை முன்வைப்பாங்க. ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் டோக்கன் கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை முன்வைப்பாங்க. அந்த டோக்கன் கான்செப்ட் என்ன அப்படின்னா, இந்த டோக்கனை வந்து வச்சுக்கோங்க, தேர்தல் முடிஞ்சோடனே எங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்தல் முடிஞ்சோடனே அந்த டோக்கனை கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா பரிசு பொருள்கள் இதெல்லாம் வந்து கொடுக்கப்படும் அப்படிங்கிறதான் அதற்கான ஒரு விஷயம். அதே மாதிரி தான் இதுவும் கேரண்டி கார்டை வந்து கொடுத்துட்டு தேர்தல் எங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு இந்த கார்டை எடுத்துட்டு வாங்க, மாதத்துக்கு 8,500 ரூபா, வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா அந்த திட்டத்தில் வந்து நீங்கள் வந்து சேர்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யான ஒரு வாக்குறுதியை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு பெரிய டிபேட் நடக்குது. பாஜக மற்றும் காங்கிரஸ் இடையே பெரிய டிபேட் நடக்குது. ஸோ இப்படி தான் ஜெயிச்சிங்களா பொய்யான வாக்குறுதி கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கலாய்க்கிறாங்க. பாஜக மற்றும் இந்தி கூட்டணி இடையே பெரிய டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.